Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாதெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பத்து ரூபாய் நாணயங்களை மாற்றுவதில் இனிமேல் வந்து சிக்கலே கிடையாது. அதுக்கான விஷயத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். எல்லாருமே வந்துட்டு நம்ம இதில் ஒன் rupee coin, ரெண்டு ரூபா coin, அஞ்சு ரூபா, பத்து ரூபா coin வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் அதில் அதை பற்றின ஒரு ஃபேக் நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆனதுனால தமிழ்நாட்டில் முக்கால்வாசி இடத்துல வந்துட்டும் சரி, இந்தியாவில் பல இடத்துங்கள் எல்லாத்துலேயும் இந்த பத்து ரூபாய் நாணயத்தை வந்துட்டு வாங்குறது இல்லை. ஆனால் ஒரு சில கடையில் வந்து அவங்க வாங்கிட்டு தான் இருக்காங்க. நமது கைகளில் பத்து ரூபாய் நாணயம் வந்துவிட்டாலே அதை மாற்றுவது மிகவும் சிரமமான காரியமாக வந்து மாறிவிடுது. ஏன் அப்படின்னா பல இடங்களில் பத்து ரூபாய் நாணயங்கள் வந்து வாங்கப்படுவதில்லை. பொதுமக்கள் கடும் சிரமம் அடை அடைஞ்சிட்டு இருந்தாங்க. ஆனால் பத்து ரூபாய் நாணயங்களை எங்கு வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம் என வங்கி அதிகாரிகள் வந்து தெரிவிக்கிறாங்க. அண்மைய காலமாக பத்து ரூபாய் நாணயங்கள் வந்து பல பழக்கம் வந்து தவறான எண்ணங்கள் வந்து அதிகரித்து வருவது இதற்கு காரணம். ஆனால் ரிசர்வ் வங்கி ஏற்கனவே பல முறை வந்து எச்சரிச்சிட்டாங்க. இன்னும் இந்த நிலைமை வந்து மாறலை. சில்லறை விற்பனை கடைகளில் இருந்து மிகப்பெரிய ஷாப்பிங் மால்கள் வர பத்து ரூபாய் நாணயங்கள் வந்து வாங்கப்படுவதில்லை என்ற புகார்கள் வந்து இருக்குது. ஆனால் லோக்கலில் பதினெட்டு வங்கி ஒன்றின் பொது மேலாளராக தொடர்பு கொண்டு இதுக்கு வந்து அவங்க விளக்கம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இதற்கு விளக்கம் அளித்துள்ள வங்கி மேலாளர்கள் வந்து பத்து ரூபாய் நாணயங்கள் வந்து புழக்கத்தில் இல்லை என சமூக வலைதளங்களில் பரவும் வதந்திகளை வந்து நம்ப வேண்டாம். சில்லறை கிடைக்காததால் பல வியாபாரிகள் வந்து பத்து ரூபாய் நாணயங்களை வந்து மறுத்து வருகின்றாங்க. இது குறித்து ரிசர்வ் வங்கி பலமுறை வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக வந்து இந்த சிக்கலை வந்து தவிர்க்க வங்கிக்கு சென்று உங்களிடம் இருக்கும் பத்து ரூபாய் நாணயங்களை வந்து மாற்றிக்கொள்ளலாம். வங்கியிலிருந்து நாணயம் எடுக்கப்படாத நிலையில் இலவச தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு புகார் தெரிவிக்கலாம் என யூனியன் வங்கிகளின் பொது மேலாளர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் சில கடைகளில் பத்து ரூபாய் நாணயங்களை கொடுத்தா எடு அவங்க வாங்கிக்க மாட்டாங்க. கசக்கிய கிழிந்த நோட்டுகளை கூட வாங்கி கொள்ளும் அவர்கள் வந்து பத்து ரூபாய் நாணயங்களை வந்து வாங்க மாட்டேங்கிறாங்க. இதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. பத்து ரூபாய் நாணயம் குறித்த விழிப்புணர்வை மக்களிடையே ஏற்படுத்துவதற்காக வங்கி வாடிக்கையாளர்களிடம் பேசுவதற்கு ரிசர்வ் வங்கி ஆயத்த நடவடிக்கைகளை எடுத்து வராங்க. எனவே பத்து ரூபாய் நாணயத்தை எங்கு வேண்டுமானாலும் கொடுத்து பொருள் வாங்கி கொள்ளலாம். இல்லை எனில் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என ரிசர்வ் வங்கி வந்து எச்சரிச்சிருக்காங்க. இனிமே வந்து பத்து ரூபாய் காயின்களை வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதை வந்து நம்ம கடையில் கொடுத்தாலும் எல்லோரும் வாங்கி ஆகணும். சப்போஸ் அவங்க வாங்காத பட்சத்தில் அவங்க மேலே வந்து புகார் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் வங்கியெல்லாம் சொல்லியிருக்காங்க. இந்த பத்து ரூபாய் நாணயங்களை வந்து இப்போ பார்க்கறது வந்து ரேரு. ஏன் அப்படின்னா ஒரு சில பேர் வந்து முதல் வந்து இந்த பத்து ரூபாய் நாணயத்தை வெளியிட்ட முதல்ல வந்துட்டு எல்லார் கையிலும் சகஜமாக புழங்குனுச்சு. ஆனால் இதை பற்றின ஒரு ஃபேக் நியூஸ், அதாவது இதில் வந்து ஃபேக்கான காயின்கள் எல்லாம் வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு நியூஸ் வந்ததுனால இதை வந்து இதோட மதிப்பு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து ப பரப்புன ஒரு புகாரால் இது வந்தோட புழக்கம் வந்து குறைஞ்சிருச்சு. ஆனால் இப்போ வந்து ரிசர்வ் வங்கி வந்து வெளியிட்ட பத்து ரூபாய் நாணயங்கள் அனைத்தும் வந்து செல்லும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை வாங்க இதை யார்கிட்ட நீங்கள் கொடுத்தாலும் அவங்க வந்து அதுக்கான மதிப்பை வந்து அவங்க கொடுக்கணும். இல்லை அப்படின்னா நீங்கள் அவங்க மேலே வந்து கம்ப்ளைண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரிசர்வ் வங்கியில் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இனியாவது இந்த பத்து ரூபாய்க்கான நாணயங்களை எல்லோரும் வந்துட்டு வாங்கி உங்கள்கிட்ட கொடுத்தாங்கன்னா நீங்களும் வாங்க, மற்றவர்கிட்டையும் வந்து க அதை வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த நியூஸை உங்களுடைய ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.